வானவில் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் தத்புருஷாத்மி வக்ரதுண்டாய திமிகி தன்னோ தந்தி பிரசோதியாத். ஓம் தத்புருஷாத் மகாசனாய திமிகி தன்னோ சண்மு பிரசோதியாத் என்ற விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் திருவடிகளை பற்றி இன்றைய சிறப்பு பதிவை காண்போம். இன்றைய சிறப்பு பதிவில் நாம் காண இருப்பது கோகுலாஷ்டமி, கிருஷ்ண ஜெயந்தி. கிருஷ்ண ஜெயந்தி என்றாலும் கோகுலாஷ்டமி என்றாலும் ஒன்றுதான். ஆனால் இது இரண்டுக்குமான வித்தியாசங்களை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். பெருமாளின் அவதாரங்களில் மிக முக்கியமானது கிருஷ்ண அவதாரம், கண்ணன் அவதாரம் என்று சொல்லக்கூடிய இந்த அவதார திருநாள் தான், அந்த கிருஷ்ணனுடைய பிறந்த நாள் தான் இந்த கோகுலாஷ்டமி என்று சொல்லக்கூடிய கிருஷ்ண ஜெயந்தி. ஆடி மாதம் வரக்கூடிய ரோகிணி நட்சத்திரம், அந்த ரோகிணி நட்சத்திரம் கிருஷ்ண ஜெயந்தின்னு சொல்றாங்க. ஏன்னா ரோகிணி நட்சத்திரத்தில் அவதரித்த பெருமாள் கிருஷ்ண அவதாரமாக பூமியில் பிறந்த நாள், அதனால அதை கிருஷ்ண ஜெயந்தின்னு கோயில்களில் கொண்டாடுறாங்க. அதே சமயத்துல அஷ்டமி, அஷ்டமினாவே எந்த சுபகாரியமும் நம்ம செய்ய மாட்டோம். அந்த அஷ்டமியில எம்பெருமான் கிருஷ்ணாவதாரம் எடுத்ததால் கோகுலாஷ்டமின்னு சொல்றோம். ஆடி மாதம் வரக்கூடிய தேய்பிரை அஷ்டமியை கோகுலாஷ்டமின்னு சொல்றோம். இது ரெண்டும் சேர்ந்து ஒரே நாளா வருவது என்பது கடினமான ஒன்று. சில நாட்கள்ல ரோகிணி நட்சத்திரம் ஆவணி மாசத்துல கூட வந்துடும். ஆனா ஆடி மாசத்துல வரக்கூடிய தேய்பிரை அஷ்டமியை கோகுலாஷ்டமி நம்ம கொண்டாடுறோம். அதை தான் வீட்டில் நம்ம வந்து கிருஷ்ண ஜெயந்தி கோகுலாஷ்டமி நம்ம கொண்டாடுறோம். இந்த விழாவானது கிருஷ்ணருடைய பிறந்த நாள். கிருஷ்ண பெருமானுடைய அவதார நோக்கம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு தெய்வத்தினுடைய அவதாரமாக இருந்தாலும் அது தீயதை அழித்து நன்மையை மக்களுக்கு கொடுக்கக்கூடியதாக தான் இருக்கும். இதுல வசுதேவருக்கும் தேவகிக்கும் மகனாக இந்த பூமியில் வந்து அவதரித்து கம்சனை சம்காரம் செய்கிறார். கம்சன்றது யாரு? தன்னுடைய தாய் மாமன். பொதுவாகவே இந்த கிருஷ்ண அவதாரம் என்பது, இந்த கோகுலாஷ்டமி விரதம் என்பது புதனின் காரகத்துவம் ஜோதிடத்தில். புதன் என்பது புத்தி, புதன் என்பது நரம்பு, புதன் என்பது அலிகிரகமாக இருந்தாலும் புதன் தான் குழந்தை பாக்கியத்தை கொடுப்பதில் மிக முக்கியமான கிரகம். குரு புதன் சம்பந்தப்படாமல் குழந்தை பாக்கியமானது தரிக்காது. அந்த புதன் தான், புதன் ஒருவருக்கு கெட்டு போயிருந்தா குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனை வந்துடும். குழந்தை வரம் அருளும் கிருஷ்ணருடைய பிறந்த நாள் தான் இந்த கோகுலாஷ்டமி. அப்ப யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ அவர்களெல்லாம் வழிபடக்கூடிய ஒரு அற்புத திருநாள் தான் இந்த கோகுலாஷ்டமி. இந்த கோகுலாஷ்டமி தோன்றுவதற்கு மிகப்பெரிய வரலாறு உண்டு.
கம்சனுடைய தங்கையாக இருக்கக்கூடிய தேவகிக்கு திருமணம் முடித்து தேவகியும் வசுதேவரையும் கம்சன் அழைத்து கொண்டு வருகிறார். அப்பொழுது அசரீரியாக, இவ்வளோ சந்தோஷமா வந்து தேவகியை கூட்டிட்டு வரீங்களே, இந்த தேவகியுடைய 8வது மகனால் உங்களுடைய உயிருக்கு ஆபத்து, உங்களுடைய சாம்ராஜ்யம் சரிந்து விடும் என்று அசரீரி கேட்கிறது. உடனே இதை கேட்ட கம்சன் தேவகியை கொன்று விடலாம் என்று முயற்சி செய்கிறார். அப்போது வசுதேவர் வந்து வணங்கி, கம்சா, தங்கையையும் என்னையும் கொன்றுவிடாதே, திருமணம் முடிந்த அன்றே எங்களை கொல்ல துடிக்கிறாயே, நாங்கள் வாழ்ந்துவிட்டு போகிறோம், அதற்கு உபகாரமாக பிறந்த குழந்தையால் தான் ஒன்று பாதிப்பு என்றால் பிறந்த குழந்தைகள் அனைத்தையும் உன்னிடமே கொடுத்து விடுகிறோம், பிறக்கும் குழந்தைகள் அனைத்தையும் உன்னிடமே கொடுத்து விடுகிறோம் என்று வேண்டிக் கொள்கிறார்கள். அதன் அடிப்படையில் சிறையில் வைத்து அவர்கள் வாழ்க்கையானது தொடங்கப்படுகிறது. அதில் ஒவ்வொரு குழந்தையும் கம்சன்ட்ட கொடுத்துட்றாங்க, ஒவ்வொரு குழந்தையும் அவர் கொன்னுறாரு. கடைசியாக 8வது குழந்தையாக கிருஷ்ண பரமாத்மா சிறையில் பூத்த சின்ன மலராக பிறக்கிறார் சிறையில். அப்படி சிறையில் பிறந்த உடனே என்ன பண்றாரு, குழந்தையாக பிறந்த உடனேவே கிருஷ்ணராக பெருமாளாக காட்சி கொடுத்து, நான் வந்து அநீதியை அழிப்பதற்காக உங்களுக்கு வந்து பிறந்திருக்கிறேன், என்னை இங்கே வச்சிருக்காதீங்க, என்னை கொண்டு போய் யசோதவனத்தில் கொண்டு போய் விட்டுருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே என்ன பண்றாங்க, அங்க இருக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தையை திருப்பி எடுத்துட்டு வந்துருங்கன்னு சொல்லிடுறாங்க. உடனே வசுதேவர் இந்த சிறையிலேருந்து எப்படி போக போறோம், கண்ணனே வழிகாட்டினான் அப்படின்னு சொல்லி குழந்தைய ஒரு கூடையில வச்சு எடுத்துக்கிட்டு வெளியே வராரு. சிறை கதவுகள் எல்லாம் திறக்கப்படுகின்றன. போய் யமுனை ஆற்றங்கரையில் போகும்போது யமுனா நதி என்ன பண்றாங்கன்னா, கிருஷ்ணருடைய பாத தரிசனம் தமக்கு கிடைத்து விடாத என்று ஏங்கி நிறைய வெள்ளப்பெருக்காக வராங்க. அங்கே ஆதிசேஷன் குடையாக மழை வெள்ளத்துல கிருஷ்ண பெருமானை காத்து ரட்சிக்கிறார். அப்படி கூடையில குடையாக ஆதிசேஷனும் கூடையில கிருஷ்ண பரமாத்மாவும் கூடையை சுமப்பவராக வசுதேவரும் பயணமாக்கி கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல தண்ணி அதிகமாக வருகிறது. கிருஷ்ணருடைய பாதம் பட்டவொடனே தண்ணியானது குறைஞ்சிச்சு. இந்த யமுனாதேவி கிருஷ்ணனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். அங்கே போய் யசோதவனத்துல யசோதையுடைய குழந்தையாக வளர்கிறாள். அதற்கு பிறகு இங்கே குழந்தை அழும் சத்தம் கேட்கிறது என்று வந்த பிறகு அங்கே இருக்கக்கூடிய குழந்தை பெண் குழந்தை தான் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பெண் குழந்தை எடுத்து கொல்ல போகும்போது அந்த பெண் குழந்தை காளியாக உருவெடுத்து, நான் இங்கு பிறந்த குழந்தை அல்ல, உன்னை கொல்ல பிறந்த குழந்தை, யசோதவனத்தில் யசோதையின் குழந்தையாக கிருஷ்ணன் வளர்ந்து கொண்டிருக்கிறான் என்று சொல்கிறார். அதற்கப்புறம் பல்வேறு முயற்சிகளின் பேரில் கிருஷ்ணரை அழிக்க புறப்படுகிறார் கம்சன். ஆனால் முடிவில் கம்சனே வீழ்த்தப்பட்டார். அந்த கம்சனை வீழ்த்துவதற்காக, உலகத்தில் நீதியை நிலைநாட்டுவதற்காக கிருஷ்ணராக கண்ணராக வெண்ணெய் திருடும் சிறுவனாக பூமியில் கிருஷ்ணர் அவதரித்த திருநாள் தான் இந்த கோகுலாஷ்டமி. ஆடி மாதம் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி நாள். இந்த கிருஷ்ணருடைய ஜெயந்தியில கோகுலாஷ்டமியில யார் அவரை மனமுருகி பிரார்த்தனை செய்கிறாரோ அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்துவிடும். அதனாலதான் என்ன பண்ணுவோம்னா, இந்த கோகுலாஷ்டமியில குழந்தை, சின்ன குழந்தையோட பாதத்தை நம்ம வரைவோம். அந்த பாதத்தை வரைந்து கிருஷ்ணரை வீட்டுக்கு அழைப்போம். கிருஷ்ணர் வந்தால் என்ன பண்ணுவாங்க? அவர் மட்டும் வரமாட்டாரு, அவரை பின்தொடர்ந்து மகாலட்சுமி வந்து விடுவாள். அப்ப சந்தான பாக்கியமாக குழந்தை செல்வமும், செல்வ பாக்கியமாக வீட்டிற்கு தேவையான பொருட்செல்வமும் வீட்டுக்கு வந்துவிடும் ஒரு அற்புத திருநாள் தான் இந்த கோகுலாஷ்டமி. சைவத்துல முருகப்பெருமானே அழகு என்று சொல்வார்கள். வைணவத்துல கிருஷ்ணரே அழகு. கார்மேக வர்ணன், நீலவர்ண கண்ணன், அவ்வளவு அழகான அந்த குழந்தை பாதம் தொட்டு நடக்கும்போது வாழ்க்கையில் அத்தனை சந்தோஷங்களும் கிடைத்து விட்டதாக அந்த வீட்டில் இருக்கும் பெரியோர்கள் உணர்வார்கள். அதை இந்த வயதாகும் போது அதை குழந்தையுடைய பரிசம், அதாவது ஒரு குழந்தையுடைய பாதம் தொடும் உணர்வு இருக்கு இல்லையா, அதை எத்தனை சுகத்தாலும் வர்ணிக்க முடியாது. அப்படி ஒரு சுகம். அந்த சுகத்தை, அந்த குழந்தை பாக்கியத்தை, சந்தான பாக்கியத்தை கொடுப்பதற்காக கிருஷ்ணபெருமான் வீட்டில் வரும் நாள், வீட்டிற்கு வரும் நாள், இந்த நாள் தான் இந்த கோகுலாஷ்டமி. இந்த கோகுலாஷ்டமியில கிருஷ்ணரை பாதம் வைத்து வீட்டிற்கு அழைக்கும் போது குழந்தை செல்வம் கிடைப்பதோடு பொருட்செல்வமும் கிடைக்கிறது. இந்த திருநாளை எப்படி கொண்டாடுவது இந்த ஆண்டு என்று வருகிறது. இந்த ஆண்டு வருகிற 16/8/2025 சனிக்கிழமையிலே வருகிறார். ஏன்னா சனிக்கிழமை நாள் முழுவதும் அஷ்டமி, கோகுலாஷ்டமி. இந்த அஷ்டமி நாளில் பெருமாளுக்கு உகந்த நாள் சனிக்கிழமை. புதனின் தோஷம் போக்குவதற்காக இருக்கக்கூடிய விழா கோகுலாஷ்டமி. அஷ்டமி நாள் சனிக்கிழமையில் வருவது சிறப்பு. இப்படி அத்தனை சிறப்புகளும் வாய்ந்து இந்த ஆண்டு வரும்போது ஒருவருக்கு ஜனஜாதகத்தில் கணவனுக்கோ மனைவிக்கோ புதன் நீச்சமாக இருந்தால், புதன் கெட்டு போயிருந்தால், புதன் என்பது அலிகிரகம் என்று சொல்வார்கள். அதன் மூலியமாக குழந்தை பாக்கியமானது தடைபடும். தொடர்ச்சியாக கோகுலாஷ்டமி விரதம் இருந்து கிருஷ்ணருக்கு படைக்கும் போது கிருஷ்ணரே குழந்தையாக வந்து வீட்டில் தவழ்வார் என்பது நிதர்சனமான உண்மை. அதுவும் இந்த ஆண்டு சனிக்கிழமையில வராரு, அஷ்டமியும் சனிக்கிழமையில வருது, கிருத்திகையும் அன்னைக்கு இருக்கு.
இப்படி அத்தனை சிறப்பு வாய்ந்த இந்த நல்ல நாளில் அதிகாரத்தை செலுத்தும், ஆளுமையை செலுத்தும் ஒரு அற்புத குழந்தையாக கிருஷ்ணர் வருவதற்கான விரத நாள் இந்த ஆண்டு. அதோடு புதன் சனி சேர்க்கை ஒரு ஜனஜாதகத்தில் இருந்தால் அவர்கள் இந்த கோகுலாஷ்டமி விரத நாட்களை பயன்படுத்திக் கொள்ளலாம். அதே போல புதன் நீட்சமாகவோ புதன் பகை பெற்றோ புத்தி தெளிவில்லாமல் இருந்தால் அதையும் இந்த கோகுலாஷ்டமி நாளில் பயன்படுத்திக் கொள்ளும். அப்படி ஒரு அற்புத நாளில் கிருஷ்ணருடைய பொம்மையோ கிருஷ்ணருடைய படமோ வைத்து அவள் பொரிக்கல்ல, அவள் பாயாசம், சீடை, தட்டை, முறுக்கு, வெண்ணெய், பால், தயிர், நெய். ஏன்னா கோமாதாவை மிகவும் விரும்பக்கூடியவர் கிருஷ்ண பெருமான். அநீதியை அழித்து நீதியை நிலைநாட்டக்கூடியவர் இந்த கிருஷ்ண பெருமான். அந்த கோமாதாவின் பால், தயிர், வெண்ணெய் மிக பிடித்த உணவு கிருஷ்ணர். இதையெல்லாம் வைத்து அவருக்கு படையலிட்டு வேண்டிக் கொள்ளும் போது கண்டிப்பாக மழலை செல்வம் குறைவாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில், அங்கங்கும் குழந்தை பிறப்பிற்கான மருத்துவமனைகள் பெருகி கொண்டு இருக்கக்கூடிய காலத்தில், முன்பெல்லாம் குழந்தை பிறப்பை தடுப்பதற்கான குடும்ப கட்டுப்பாடு தான் எல்லா இடத்துலையும் இருக்கும். ஆனால் இப்போ குழந்தை பிறப்பு இல்லாமல் குழந்தை பிறப்பை ஏற்படுத்தும் மருத்துவமனைகள் பெருகி கொண்டிருக்கின்றன. இந்த காலகட்டத்தில் இந்த கிருஷ்ணருடைய கோகுலாஷ்டமி விழாவில் விரதம் இருந்து கிருஷ்ண பெருமாவை வணங்கும் போது கண்டிப்பாக குழந்தை செல்வமானது கிடைக்கும், புதனுடைய நீச்சத்தன்மையானது குறையும். அப்படி ஒரு அற்புத நாளில் அனைவரும் கிருஷ்ணபெருமானை வணங்கி குழந்தை செல்வத்தோடு அனைத்து செல்வங்களையும் பெற்று நலமாக வளமாக வாழ வாழ்த்துக்கள். மீண்டும் இதே போல் ஒரு ஆன்மீக பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் டாக்டர் சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.